ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 56வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? கோக்குல மன்னரை மூவெழுகால் ஒரு கூர்மழுவால் போக்கிய தேவனை போற்றும் புனிதன் புவனமெங்கும் ஆக்கிய கீர்த்தி இராமானுசனை அடைந்தபின் என் வாக்கு உரையாது என் மனம் நினையாது இனி மற்றொன்றையே. கோக்குல மன்னரை மூவெழுகால் ஓர் கூர்மழுவால் போக்கிய தேவனை போற்றும் புனிதன் புவனமெங்கும் ஆக்கிய கீர்த்தி இராமானுசனை அடைந்தபின் என் வாக்கு உரையாது என் மனம் நினையாது இனி வேர் மற்றொன்றையே. பரசுராம அவதாரத்தை சொல்கிறார். மூவழுகால் கோக்குல மன்னரை ஓர் கூர்மழுவால் போக்கிய தேவனை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். 21 அரசுகளை கட்ட அப்படின்னு நம்மாழ்வார் சொல்லுவார். அந்த மாதிரி 21 தலைமுறைக்கு மன்னர்களை தன்னுடைய கூர்மழுவால் போக்கி அழித்த தேவனை பரசுராமனை போற்றும் புனிதன். பரசுராமனை போற்றும் புனிதன். புனிதன்னா சுத்தமானவர், அப்பழுக்கற்றவர். புவனமெங்கும் ஆக்கிய கீர்த்தி இராமானுசனை அடைந்தபின், உலகம் முழுவதும் ஒரு கீர்த்தியோடு இருக்கிற ராமானுசரை நான் அடைந்தேன். அதன் பிறகு என் வாக்கு உரையாது என் மனம் நினையாது இனி மற்றொன்றை, இனி என்னுடைய வாக்கு மற்றொன்றை உரையாது, என் மனம் மற்றொன்றை நினையாது. எப்பொழுதும் ராமானுசரை பற்றி தான் நினைஞ்சிருக்கும். கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ சேர்ந்து பிடிச்சிடலாமா? கோக்குல மன்னரை மூவெழுகால் ஓர் கூர் மழுவால் போக்கிய தேவனை போற்றும் புனிதன் புவனமெங்கும் ஆக்கிய கீர்த்தி இராமானுசனை அடைந்தபின் என் வாக்கு உரையாது என் மனம் நினையாது இனி மற்றொன்றையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.